வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றி ஒரு தொகுப்பு. இந்த குண்டு மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஃபுல்லாக களை எடுத்தாச்சுங்க. இது வந்து களை எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ. இன்றைக்கி காலையில் தான் ஆளுங்க வந்தாங்க. சரி, வீடியோ காலையில் போனோடனே வீடியோ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆளுங்க வந்து களை எடுத்தாங்க. ஃபுல்லாக தோட்டத்தெல்லாம் களை எடுத்தாங்க. ஏன்னா வந்து ஒரு 3 ஏக்கர் களை எடுக்கணுன்றதுனால ஆளுங்க வந்து தொடர்ச்சியாக வராமல் போயிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த பார்ட் டு பார்ட் வந்து அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 1 ஏக்கர் வந்து அறுவடை முடிஞ்சு இப்போ வந்து புதுசாக அங்கே அரும்பு துளிர் எடுத்துகிட்டு இருக்குது. இது 30 சென்ட் 3000 செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுவடை வந்துக்கிட்டு இருக்குங்க. 1.75 ஏக்கர் இன்னொரு 2 ஏக்கர் பக்கம் வந்து பக்கத்தில் இருக்குது. அதை 1 ஏக்கர் 75 80 சென்ட் 85 சென்ட் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 6-7 மாதம் செடி. அதுலேயும் வந்து இப்போ அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இப்படி தான் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம நிறையா பேர் நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்லையும் சரி கமெண்ட்ஸ்லையும் சரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன நீங்கள் என்ன உரம் வைக்கிறீங்க, என்ன ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் வந்து சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, பெஸ்ட் உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ் வைங்க, யானை மார்க்கு, ஸ்பெஷலி வந்து யானை மார்க்கு. அதை ஏன் நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அதில் வந்து நிறையா பேர் என்ன நினச்சிப்பாங்க, 20 20 0 13 இதான் வந்து என் ஃபேக்டாம்பாஸோட நம்பரு. நைட்ரஜன் 20%, பாஸ்பரஸ் 20%, பொட்டாஷ் 0, சல்ஃபர் வந்து 13%ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ஒரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டு. இது வந்து இது எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்ரஜனை வந்து அம்மோனியம் சல்ஃபேட் வடிவத்தில் வச்சுருக்காங்க. பாஸ்பரஸும் சரி, பாஸ்பரஸ் வடிவத்தில் இருக்குது. நைட்ரஜன் வந்து நைட்ரஜனாக வச்சிக்காமல் இது வந்து அம்மோனியம் சல்ஃபேட் வடிவத்தில் வச்சுருக்கிறதுனால தான் ஃபேக்டாம்பாஸ் நம்ம போட்ட உடனே செடி வந்து குப்புன்னு வந்து பச்சை கட்டி தர்றதும் ப்ரொடக்ஷன் வந்து கூட்டி தர்றதும் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா 0.5% வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜிங்க் சல்ஃபேட் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரகசியமாக வச்சுருக்காங்க. ஏன்னா எங்களோட ஃபார்முலா வெளியில் தெரியக்கூடாது. பட் ஆனால் உரத்தை வாங்கி போட்டோன்னே டப்புன்னு வந்து நல்லா வேலை செய்யுதுன்றது இந்த உரம் தான். அதனால தான் நம்ம ஸ்பெஷலாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13 யானை மார்க்கு. இது வந்து கேரளாவில் ப்ரொடக்ஷன் ஆகிற கம்பெனி பிராண்டு. அதனால தான் நம்ம இது யானை மார்க் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோன்னா, 20 20 0 13 நிறைய பிராண்டில் இருக்குது. குறிப்பாக யானை மார்க் மட்டும் வாங்கி போடுங்க. அது போக ஆல் 16 வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் பிராண்டில் வரும், இந்தியன் பொட்டாஷ் லிமிட்டடில் வரும். 16 16 16, நைட்ரஜன் 16, பாஸ்பரஸ் 16, பொட்டாஷ் 16 ஆச்சுங்களா. ஒரு மூட்டை பொட்டாஷ் வாங்கிக்கிங்க. இப்போ நான் வந்து 30 சென்ட்டுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா, ஒரு ஏக்கரை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு நம்ம குறைஞ்சதாவது நான் சொல்கிறேன், என்னோடய கணிப்பு பிரகாரம் 200 கிலோ மொத்தமாக வேணும். 50 kilo potash, 50 kilo Factamfos, 50 kilo all 16, 3 ஆச்சுங்களா. ஒரு 20லேருந்து 25 கிலோ வந்து யூரியா எடுத்துங்க. யூரியா ரொம்ப கம்மியாக எடுத்துங்க, இல்லை புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
யூரியா எடுத்துக்கிட்டுங்க, ஒரு 20லேருந்து 25 கிலோ எடுத்துங்க. கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூடவே வந்து இதில் ஏதாவது ஒரு நீங்கள் வந்து ஒரு செகண்டரி நியூட்ரியன்ட் சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு செகண்டரி நியூட்ரிஷன் நீங்கள் எடுத்துக்கணும். இது எடுத்துக்கிட்டு இந்த உரத்தை நீங்கள் அடி உரம் போட்டு பாருங்கள். 3 நாள் கழித்து 4வது நாள் உங்கள் செடியில் வந்து மாற்றம் இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க. அவ்வளோ ஒரு அபரிவிதமான மாற்றம் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 200 கிலோ எடுத்துங்க. ஒரு செடிக்கு வந்து 1.5 கைப்பிடி 15 நாளைக்கு ஒரு தடவை போடுங்க. கூட வந்து யூரியா சேர்த்துக்குங்க, கொஞ்சம் நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும் செடிகளுக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே வந்து நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன் பேந்தால் நல்லா நல்லா இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் பேந்தால் வந்து ரொம்ப நல்லது. அதேமாதிரி மார்க்கர் அப்படின்ற ஒன்று இருக்கும், ஃபிங்கர் சீடு, அதுவும் சூப்பரான நல்லாயிருக்கும். சிமோடிஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஸோ அதுவும் நல்ல இது. அதுக்கப்புறம் ஃபோஸ்டர், இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் நல்லா வேலை செய்யுது. புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் எல்லாத்துக்கும் வந்து சிறப்பாக வேலை செய்யுது. இதுக்கு மேலே வந்து நம்ம பூ வந்து அதிகமாக ஈல்டு கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை கூட வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்பிகே 19 19 19 ஒரு டேங்க் 25 கிராம் இல்லை 20 கிராம் போதும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா துளிர், அதாவது செடியை வந்து மேலே நீங்கள் கட் பண்ணி விட்டாச்சு, செடி வந்து அதுக்கப்புறம் வந்து துளிர் வரணும் அப்படின்னும் போது இந்த 4 சொன்ன அந்த பூச்சி மருந்தும் கூடவே வந்து நீங்கள் என்ன சேர்த்துக்கலாம், என்பிகே 19 19 20 25 கிராமு, பொட்டாசியம் ஹியூமிட்டேட் அப்படிங்கிற ஒன்று 25 கிராமு. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்து நீங்கள் கலந்து அடித்து பாருங்கள். துளிரெல்லாம் அப்படியே எல்லாம் செடியெல்லாம் சும்மா அப்படி பந்த கட்டின்னு வரும். அப்படி அபரிமிதமாக வந்து துளிர் அடிக்கும். துளிர் அடித்து ஒரு வாரம் 2 வாரம் இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு இருக்கும்போது மூணாவது வாரத்தில் 2 வாரம் எப்படியும் துளிர் எடுக்க சமயம் எடுக்கும். மூணாவது வாரம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டால் என்பிகே நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். காரணம் என்பிகே வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இருக்கிறதுனால செடியை வந்து பேரூட்ட சக்தியாக வளர்த்து எடுக்கும். பொட்டாசியம் ஹியூமிட்டேட் வேணால் குறைச்சிக்கலாம், ஏன்னா அது வந்து வெறும் துளிர் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுறது தான். அப்போ அதை குறைச்சிக்கிட்டு நீங்கள் கூட என்ன சேர்க்கலாம், பூ நல்லா வரணுமா, சல்ஃபரு தனியாக வாங்கிக்கிங்க, அது 20 கிராம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து போரானு அது ஒரு 10 கிராமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் வேண்டாம், ஹியூமிக் வந்து நம்ம வந்து பிரான்ச் எடுக்கிறது தான் வரணும், அது வேண்டாம். நீங்கள் இது எடுத்துக்கலாம், சல்ஃபரு, என்பிகே, அதுக்கப்புறம் போரானு, இது நீங்கள் எடுத்துக்கலாம். ஜிப்ராலிக் ஆசிட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போ எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா நம்ம அரும்பெல்லாம் நல்லா கட்டி ஓரளவு வருது பாருங்கள், அப்போ நம்ம ஜிப்ராலிக் ஆசிட் வந்து எடுத்துக்கிட்டால் நல்லா இது ப்ரொடக்ஷன் இதெல்லாம் சீப்பான ரேட்டு தாங்க. ரொம்ப பேர் எல்லாமே ஒரு டேங்க்கு 10 லிட்டரு கெப்பாசிட்டி டேங்க்கு ஒரு 20 கிராம் 10 கிராம் தான் போட போகிறோம். அதுக்கு மேலெல்லாம் தேவை கிடையாது. நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அட்வான்ஸாக நீங்கள் அடிச்சுட்டே இருக்கணும். வருமுன் காப்போம் தான். அது நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு 15 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் அடி உரம் போடுங்க. இது பண்ணி பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து டெஃபினட்டாக 100% வந்து ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ப்ரொடக்ஷன் வரும், நல்லா வரும். இப்போ நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மணி 4:15 மணிக்கு எந்திரிச்சு நம்ம போகிறோம் தோட்டத்துக்கு. காரணம் பூ பறிக்க முடியல, பூ பறிக்கணும். ப்ளஸ் அவங்க வந்து 8:30 9 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ கடைக்காரங்க அந்த நம்ம இடத்துலேருந்து போயிடுறாங்க, வேறு இடத்துக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம பூ பறித்து கொண்டு போய் நம்ம அவங்ககிட்ட போய் சப்மிட் பண்ணணும். அதனால் வந்து இவ்வளோ காலை விடியற் காலையில் எடுத்த இதெல்லாம் வீடியோக்கள் இதெல்லாமே. ஏன்னா நம்ம வாயால் நம்ம சொல்கிறது எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம தோட்டத்தை காட்டினா தான் நிறைய பேர் நம்பிக்கை வரும். ஏன்னா சில சில நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம தோட்டத்தை பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் செடியில் இருக்கிற இலையெல்லாம் உருவி விட்டுருந்தேன். அப்போ செடி பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டு. ஏன்னா செடி மேலே வந்து மேல் கவாத்து பண்ணிவிட்டு இலையை வந்து நான் உருவி விட்டேன் கொஞ்சமாக. ஏன் இலையை உருவி விட்டால் தானே நமக்கு வந்து பிரான்ச் வரும். இலையை நான் உருவி விடாமல் இருந்தேன்னா மேலே இருக்கிறதுல மட்டும்தான் பூ வரும். இப்போ பாருங்கள், மேலே கீழே இருந்து மேலே வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல்லாக பூவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மல்லி ரேட்டு வந்து ஒரு 350 ரூபா போயிட்டுருக்கு இன்றைக்கி. அதேமாதிரி பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா 80 ரூபா போயிட்டுருக்கு. சம்மங்கி வந்து 20 ரூபா 30 ரூபா தாங்க. பன்னீர் ரோஸ் வந்து சேம் 20 30 தான் போயிட்டுருக்கு. அதனால் சம்மங்கியும் சரி பன்னீர் ரோஸும் சரி நல்லா விளைச்சல் வருமே தவிர விலை போகாது. நம்ம பட்ட கஷ்டத்துக்கும் வாங்கி போடுற உரத்துக்கும் விலையை வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா 100 கிலோ 150 கிலோ எடுத்துகிட்டு போய் நம்ம போட்டால் ஒரு 30 ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன், 100 கிலோவுக்கு 3000 ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்சம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 100 கிலோ பூ கொண்டு வரதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அதுக்கு மெயின்டெனன்ஸ் வேணும். உதாரணத்துக்கு அதுக்கு வந்து செடிக்கு வந்து அடி உரம் வந்து நிறையா தேவைப்படுது. இப்போது வாரம் ஒரு முறை போடணும். எப்படியும் ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சதாவதுங்க நம்ம வந்து ஒரு 400 200 கிலோ வாங்கி போடணும், ஒரு 5 மூட்டை வாங்கி போடணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 6-7 ஆயிரம் ரூபாய் 8,000 ரூபாய் வந்து நம்ம உர செலவே ஆகிடும். மேலே வந்து ஸ்ப்ரேயிங் வந்து ஒரு டைம் ஒரு வாரத்துக்கு 2000 ரூபாய் இல்லை 3000 ரூபாய் நமக்கு தேவைப்படும். ஸோ 4 வாரம் 4 3 12, இது ஒரு 7,000 8,000 ரூபாய் வந்து நம்ம அடி உரம். ஒரு ஏக்கருக்கு நமக்கு 20,000 ரூபாய் குறைஞ்சதாவது வேணும், குறைஞ்சபட்சமாக அது வேணும் நமக்கு. அதையும் மீறி நம்ம வந்து செலவு கம்மி பண்ணோம்னா அதுக்கு தகுந்த விளைச்சல் தாங்க நமக்கு வரும். இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து 3 ஏக்கர் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை 20,000 25,000 வந்து செலவாகுது. நம்ம வந்து ஒரு மாதம் வந்து 2 தடவை பிரித்து நம்ம உரத்தை கொடுக்குறோம். ஏன் அந்தமாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா 15 நாளுக்கு ஒரு தடவை உரம் கொடுக்க கொடுக்க தான் அதனோட பூஸ்ட் வந்து நிறைய வரும். இப்போ நம்ம வந்து ஒரு 40,000 நம்ம ஒரு மாதம் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சமாவது 10,000 ரூபாய் நமக்கு வந்து தோட்டத்தில் வருமானம் வரும்.
10,000 ரூபா வருமானம் வேணும்னா நமக்கு வந்து குறைஞ்சது மினிமமாவது நமக்கு 50 கிலோ பூவாவது நமக்கு தோட்டத்தில் வரணும். ஒரு 200 ரூபா ரேட்டில் போட்டால் கூட 10,000 ரூபா நமக்கு வரணும். 3 லட்ச ரூபா நமக்கு வருமானம் வரணும். வந்தால் தான் 40,000 போச்சுங்களா, இன்னொரு 40,000 வந்து ஆள் செலவு போச்சுங்களா, 20,000 நம்ம வந்து போகிற செலவு, 2 லட்சம் நமக்கு நிகர லாபம். 2 லட்சம் நிகர லாபம் கிடைச்சதுன்னா நமக்கு வந்து வேறு என்ன சொல்கிறது, சொர்க்க உலகத்தில் வேறு வேறு சந்தோஷமே இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துல நம்ம 2 லட்சம் சம்பாதிக்கும் போது நிச்சயமாக நமக்கு அது ஒரு பெரிய வருமானம், இன்கம். ப்ளஸ் நம்ம கடின உழைப்பு பண்ணுறதுனால உடல் ஆரோக்கியம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் தொழில் பண்ணுறவங்க, விவசாயத்தில் வேலை செய்கிறவங்க, உலகத்தில் வந்து ஒரு ஆய்வு சொல்லுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நம்பர் 1 ரிலீஃப் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் தானா, விவசாயம்தான் நம்பர் 1 ரிலீஃப். அப்படின்னும் போது நம்ம எல்லாமே நம்ம வந்து சுமூகமாக இருக்கும். நம்ம கூடவே வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ நான்லாம் பாருங்கள், தக்காளி எல்லாம் நட்டது எல்லாமே வந்து தக்காளி மல்லி செடிக்கு நடுவில் தான் நட்டு வச்சுருக்கேன். எல்லாமே 1 கிலோ 2 கிலோ அளவில் இப்போ வந்து தக்காளி செடியில் வந்து காய் இருக்குது. அது விற்றா ஒரு 40,000மோ 50,000மோ 1 லட்சமோ வந்தால் கூட நமக்கு வந்து இதர ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் தான். ஆனால் நம்ம வேலையை வந்து செய்யும்போது மேன் பவர் தான் இருக்கிறதுல கொஞ்சம் ரொம்ப சிரமமான விஷயம். நம்ம எதிர்பார்க்குற டயத்தில் வரமாட்டேன்றாங்க. நம்ம எப்போ கூப்பிட்டாலும் அவங்க வந்து வேறு வேறு இடத்துல பிஸியாக இருக்காங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இவ்வளோ புல்லு வளர்ந்ததுக்கான முக்கிய காரணமே நமக்கு வந்து சரியான டயத்தில் வந்து ஆள் வராததுனால தான். நான் என்ன பண்ணேன், ப்ரஷ் கட்டர் வச்சு முதல்ல அடித்து விட்டேன். அப்புறம் நான் மேலே வந்து களைக்கொல்லி தெளித்து விட்டேன் எங்கெங்கெல்லாம் செடி இல்லை அங்கே. ஆனால் செடிக்கு பக்கத்துலேயும் செடிக்கு உள்ளே இருக்கிற பில்லை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ப்ரஷ் கட்டரும் பண்ண முடியாது, பவர் வீடர் செலுத்த முடியாது, ரெண்டாவது களைக்கொல்லியும் அடிக்க முடியாது. ஆளுங்க தான் தேவைப்படும். நம்ம களையை வந்து விட விட என்ன வரும்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். நம்ம தோட்டம் போனால்.